இன்பமும் துன்பமும் நம் வாழ்வில் வந்து செல்லும் பேருந்துகள். எதில் பயணம் செய்ய வேண்டும் என்பதை நாம் தான் முடிவு செய்ய வேண்டும். தனது சுய உணர்வால் இறை துணையை ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு கணத்திலும் அனுபவம் செய்து சதா இன்பத்தையே தேர்ந்தெடுத்து வாழ்ந்து மகிழும் நேயர்கள் அனைவருக்கும் எங்கள் அன்பும் பணிவும் நிறைந்த வணக்கங்கள். சிங்கம் நோயுற்று விட்டால் எலிகளும் கூட அதன் மீது ஏறி விளையாடுமாம். அதே சிங்கம் வலிமையாய் இருந்த பொழுது அதன் கர்ஜனைக்கு காடே பயந்து நடுங்கும். நீங்கள் சத்தியமாக சக்திசாலியாக இருந்தால் எதற்குமே அச்சப்பட வேண்டியது இருக்காது. இறை துணை என்னுடன் இருக்கும் பொழுது நாள் என் செய்யும், வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோள் என் செய்யும், கொடுங்கூற்று என் செய்யும் என்கின்றார் அருணகிரிநாதர். நாம் செய்த கர்ம வினைகள் பல இன்னல்களை கொண்டு வந்தாலும் கூட நம் உள்ளத்தில் இறை நினைவு இருக்கும் வரை உள்ளம் துன்பத்தில் துவண்டு விடாது. அழியும் தேகத்தை நான் நான் என்று நினைக்கும் வரைதான் துன்பமெல்லாம். நாமார்க்கும் குடியல்லோம், நமனை அஞ்சோம், நரகத்தில் இடர்படோம் என்றும், இன்பமே எந்நாளும் துன்பமில்லை என்றும் அப்பர் பிரான் பாடுகின்றார். இவை எதுவும் கற்பனையில் உதித்த கவிதைகள் கிடையாது. பல பல இன்னல்களை சந்தித்தாலும் கிஞ்சித்தும் கலங்காதிருந்த இறை அடியவர்களின் அனுபவ கூற்றாகும். வைத்தியரிடம் சென்றால் நோய் என்பார், மாந்திரிகரிடம் சென்றால் பேய் என்பார், வான சாஸ்திரியிடம் சென்றால் கிரகம் சரியில்லை என்பார். அவரவர் அவரவருக்கு தெரிந்ததை கூறுகிறார். எல்லாம் தெரிந்த இறைவனும் என்னை மறந்ததே எல்லா துயரத்திற்கும் காரணம் என்கின்றார். இன்னும் சிலர் எல்லாம் கண் திருஷ்டிதான், கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது என்று பழமொழியெல்லாம் கூறுகிறார். பிறர் நம்மை பார்த்து பொறாமைப்படுகிறார் என்றால் அது அவர்கள் பிரச்சனையே அன்றி அது நம் பிரச்சனை அல்ல. அது நம்மை பாதிக்கவும் முடியாது. ஒன்றை நான் செய்தேன் என்றும் இதெல்லாம் என்னுடைய படைப்பு, என்னுடைய திறமை என்றும் என்னுடைய சொத்து என்றும் நினைத்தால்தான் பிறரது கண் நம்மீது படும். இது இறைவனின் சிந்தனை, இறைவனின் செயல், இறைவனின் பொருள் என்ற உண்மை உணர்ந்திருந்தால் பிறரது திருஷ்டி, பிறரது தீய பார்வை எப்படி நம்மை பாதிக்கும்? இது இறைவனுடைய வீடு என்றால் திருஷ்டி பொம்மை அங்கு தேவையே படாது. இது இறைவனின் செயல் என்று புரிந்திருந்தால் திருஷ்டி சுத்தி போட வேண்டிய அவசியமே இருக்காது. குழந்தை படியில் இடறி விழுந்துவிட்டால் அழும் குழந்தையை சமாதானப்படுத்த படியை இரண்டு தட்டு தட்டி இனிமேல் பாப்பாவை தள்ளிவிடுவியா என்று படியை திட்டுவார்கள். அறியா குழந்தையும் பிரச்சனை தீர்ந்தது என வலியை மறந்து அழுகையை நிறுத்திவிடும். அதுபோலத்தான் சின்ன சின்ன பரிகாரங்கள் சடங்குகள் செய்யும் பொழுது நம் உள்ளம் எனும் குழந்தையும் கூட இனி ஒரு பிரச்சனையும் இருக்காது என சிறிது நேரம் நிம்மதியாய் இருக்கிறது, அவ்வளவுதான். ஆனால் இவை எதுவும் நிரந்தர தீர்வு கிடையாது. நான் செய்தேன், இவை என்னுடைய சாகசம், என்னுடைய திறமை, என்னுடைய சொத்து போன்ற தவறான அபிமானமுடைய சிந்தனைகளே இறைவனை மறக்கச் செய்தது. நம்மை நோயுற்ற பலகீனமான சிங்கமாக்கியது. ஊர் இரண்டு பட்டால் கூத்தாடிக்கு கொண்டாட்டம் என்பது போல இறைவனை மறந்து தன்னை தனியாக உணர்ந்ததால் நமது படைப்புகளாகிய காலமும் இயற்கையும் கூட நம்மீது ஏறி விளையாடுகிறது. சர்வ சக்தி நிறைந்த இறைவனின் குழந்தை நான். சதா சர்வகாலமும் நான் அவரது நினைவில் மூழ்கி அவரது கருவியாய் அவரோடு இணைந்து பணியாற்றும் பொழுது யாருடைய திருஷ்டியும் நம்மீது படாது. யாருடைய எந்த சொல்லும் செயலும் நம்மை எள்ளளவும் பாதிக்காது. இனி எந்நாளும் இன்பமே அன்றி துன்பமில்லை. நல்லது. நன்றி. வணக்கம்.